நான் என் வாழ்க்கையில் நம்பிக்கையுடனும் உற்சாகத்துடனும் இருக்கிறேன். நான் சந்தோஷமான நினைவுகளுக்கு இடம் அளிக்கிறேன். என் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை நோக்கி செல்கின்றன. நான் என் வாழ்வில் சமநிலையையும் அமைதியையும் கொண்டிருக்கிறேன். நான் எனது கனவுகளை எளிதாக அடைய முடிகிறது. என் வாழ்க்கை ஆசீர்வாதங்களால் நிரம்பியுள்ளது. நான் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதில் ஆர்வமாக இருக்கிறேன். நான் ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறேன். என் வழியில் வரும் வாய்ப்புகளை நான் தாராளமாக ஏற்றுக்கொள்கிறேன். நான் நேசத்துக்கும் ஆதரவுக்கும் தகுதியானவன். நான் சாத்தியமான எல்லா அனுபவங்களையும் உணர்கிறேன். நான் நேர்மறை எண்ணங்களை காந்தமாக ஈர்க்கிறேன். நான் ஒவ்வொரு நாளும் முன்னேறுகிறேன். நான் எனது வாழ்க்கையின் ஒவ்வொரு தருணத்தையும் நன்றியுடன் வாழ்கிறேன். என் மனமும் உடலும் சக்தியுடன் நிரம்பியிருக்கிறன. நான் என்னுடைய இலக்குகளை அடைவதற்கு உறுதியாக இருக்கிறேன். நான் எனது மனதில் அமைதியை காக்கிறேன். நான் எனது பயங்களை விடுத்து நம்பிக்கையை ஏற்கிறேன். நான் என் வாழ்வை மேம்படுத்த முடியும் சக்தி கொண்டவன். என் வாழ்க்கையில் நல்லதையே தக்க வைத்துக் கொள்கிறேன். நான் இன்று ஒரு அற்புதமான நாளாக மாற்றுகிறேன். நன்றி. நன்றி. பிரபஞ்சத்திற்கு நன்றி. நன்றி. நான் என் வாழ்க்கையில் நம்பிக்கையுடனும் உற்சாகத்துடனும் இருக்கிறேன். நான் சந்தோஷமான நினைவுகளுக்கு இடம் அளிக்கிறேன். என் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை நோக்கி செல்கின்றன.
நான் என் வாழ்வில் சமநிலையையும் அமைதியையும் கொண்டிருக்கிறேன். நான் எனது கனவுகளை எளிதாக அடைய முடிகிறது. என் வாழ்க்கை ஆசீர்வாதங்களால் நிரம்பியுள்ளது. நான் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதில் ஆர்வமாக இருக்கிறேன். நான் ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறேன். என் வழியில் வரும் வாய்ப்புகளை நான் தாராளமாக ஏற்றுக்கொள்கிறேன். நான் நேசத்துக்கும் ஆதரவுக்கும் தகுதியானவன். நான் சாத்தியமான எல்லா அனுபவங்களையும் உணர்கிறேன். நான் நேர்மறை எண்ணங்களை காந்தமாக ஈர்க்கிறேன். நான் ஒவ்வொரு நாளும் முன்னேறுகிறேன். நான் எனது வாழ்க்கையின் ஒவ்வொரு தருணத்தையும் நன்றியுடன் வாழ்கிறேன். என் மனமும் உடலும் சக்தியுடன் நிரம்பியிருக்கிறன. நான் என்னுடைய இலக்குகளை அடைவதற்கு உறுதியாக இருக்கிறேன். நான் எனது மனதில் அமைதியை காக்கிறேன். நான் எனது பயங்களை விடுத்து நம்பிக்கையை ஏற்கிறேன். நான் என் வாழ்வை மேம்படுத்த முடியும் சக்தி கொண்டவன். என் வாழ்க்கையில் நல்லதையே தக்க வைத்துக் கொள்கிறேன். நான் இன்று ஒரு அற்புதமான நாளாக மாற்றுகிறேன். நன்றி. நன்றி. பிரபஞ்சத்திற்கு நன்றி. நன்றி. நான் என் வாழ்க்கையில் நம்பிக்கையுடனும் உற்சாகத்துடனும் இருக்கிறேன். நான் சந்தோஷமான நினைவுகளுக்கு இடம் அளிக்கிறேன். என் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை நோக்கி செல்கின்றன. நான் என் வாழ்வில் சமநிலையையும் அமைதியையும் கொண்டிருக்கிறேன். நான் எனது கனவுகளை எளிதாக அடைய முடிகிறது. என் வாழ்க்கை ஆசீர்வாதங்களால் நிரம்பியுள்ளது.
நான் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதில் ஆர்வமாக இருக்கிறேன். நான் ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறேன். என் வழியில் வரும் வாய்ப்புகளை நான் தாராளமாக ஏற்றுக்கொள்கிறேன். நான் நேசத்துக்கும் ஆதரவுக்கும் தகுதியானவன். நான் சாத்தியமான எல்லா அனுபவங்களையும் உணர்கிறேன். நான் நேர்மறை எண்ணங்களை காந்தமாக ஈர்க்கிறேன். நான் ஒவ்வொரு நாளும் முன்னேறுகிறேன். நான் எனது வாழ்க்கையின் ஒவ்வொரு தருணத்தையும் நன்றியுடன் வாழ்கிறேன். என் மனமும் உடலும் சக்தியுடன் நிரம்பியிருக்கிறன. நான் என்னுடைய இலக்குகளை அடைவதற்கு உறுதியாக இருக்கிறேன். நான் எனது மனதில் அமைதியை காக்கிறேன். நான் எனது பயங்களை விடுத்து நம்பிக்கையை ஏற்கிறேன். நான் என் வாழ்வை மேம்படுத்த முடியும் சக்தி கொண்டவன். என் வாழ்க்கையில் நல்லதையே தக்க வைத்துக் கொள்கிறேன். நான் இன்று ஒரு அற்புதமான நாளாக மாற்றுகிறேன். நன்றி. நன்றி. பிரபஞ்சத்திற்கு நன்றி. நன்றி. நான் என் வாழ்க்கையில் நம்பிக்கையுடனும் உற்சாகத்துடனும் இருக்கிறேன். நான் சந்தோஷமான நினைவுகளுக்கு இடம் அளிக்கிறேன். என் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை நோக்கி செல்கின்றன. நான் என் வாழ்வில் சமநிலையையும் அமைதியையும் கொண்டிருக்கிறேன். நான் எனது கனவுகளை எளிதாக அடைய முடிகிறது. என் வாழ்க்கை ஆசீர்வாதங்களால் நிரம்பியுள்ளது. நான் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதில் ஆர்வமாக இருக்கிறேன். நான் ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறேன். என் வழியில் வரும் வாய்ப்புகளை நான் தாராளமாக ஏற்றுக்கொள்கிறேன். நான் நேசத்துக்கும் ஆதரவுக்கும் தகுதியானவன். நான் சாத்தியமான எல்லா அனுபவங்களையும் உணர்கிறேன்.
நான் நேர்மறை எண்ணங்களை காந்தமாக ஈர்க்கிறேன். நான் ஒவ்வொரு நாளும் முன்னேறுகிறேன். நான் எனது வாழ்க்கையின் ஒவ்வொரு தருணத்தையும் நன்றியுடன் வாழ்கிறேன். என் மனமும் உடலும் சக்தியுடன் நிரம்பியிருக்கிறன. நான் என்னுடைய இலக்குகளை அடைவதற்கு உறுதியாக இருக்கிறேன். நான் எனது மனதில் அமைதியை காக்கிறேன். நான் எனது பயங்களை விடுத்து நம்பிக்கையை ஏற்கிறேன். நான் என் வாழ்வை மேம்படுத்த முடியும் சக்தி கொண்டவன். என் வாழ்க்கையில் நல்லதையே தக்க வைத்துக் கொள்கிறேன். நான் இன்று ஒரு அற்புதமான நாளாக மாற்றுகிறேன். நன்றி. நன்றி. பிரபஞ்சத்திற்கு நன்றி. நன்றி. நான் என் வாழ்க்கையில் நம்பிக்கையுடனும் உற்சாகத்துடனும் இருக்கிறேன். நான் சந்தோஷமான நினைவுகளுக்கு இடம் அளிக்கிறேன். என் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை நோக்கி செல்கின்றன. நான் என் வாழ்வில் சமநிலையையும் அமைதியையும் கொண்டிருக்கிறேன். நான் எனது கனவுகளை எளிதாக அடைய முடிகிறது. என் வாழ்க்கை ஆசீர்வாதங்களால் நிரம்பியுள்ளது. நான் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதில் ஆர்வமாக இருக்கிறேன். நான் ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறேன். என் வழியில் வரும் வாய்ப்புகளை நான் தாராளமாக ஏற்றுக்கொள்கிறேன். நான் நேசத்துக்கும் ஆதரவுக்கும் தகுதியானவன். நான் சாத்தியமான எல்லா அனுபவங்களையும் உணர்கிறேன். நான் நேர்மறை எண்ணங்களை காந்தமாக ஈர்க்கிறேன். நான் ஒவ்வொரு நாளும் முன்னேறுகிறேன். நான் எனது வாழ்க்கையின் ஒவ்வொரு தருணத்தையும் நன்றியுடன் வாழ்கிறேன். என் மனமும் உடலும் சக்தியுடன் நிரம்பியிருக்கிறன.
நான் என்னுடைய இலக்குகளை அடைவதற்கு உறுதியாக இருக்கிறேன். நான் எனது மனதில் அமைதியை காக்கிறேன். நான் எனது பயங்களை விடுத்து நம்பிக்கையை ஏற்கிறேன். நான் என் வாழ்வை மேம்படுத்த முடியும் சக்தி கொண்டவன். என் வாழ்க்கையில் நல்லதையே தக்க வைத்துக் கொள்கிறேன். நான் இன்று ஒரு அற்புதமான நாளாக மாற்றுகிறேன். நன்றி. நன்றி. பிரபஞ்சத்திற்கு நன்றி. நன்றி. நான் என் வாழ்க்கையில் நம்பிக்கையுடனும் உற்சாகத்துடனும் இருக்கிறேன். நான் சந்தோஷமான நினைவுகளுக்கு இடம் அளிக்கிறேன். என் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை நோக்கி செல்கின்றன. நான் என் வாழ்வில் சமநிலையையும் அமைதியையும் கொண்டிருக்கிறேன். நான் எனது கனவுகளை எளிதாக அடைய முடிகிறது. என் வாழ்க்கை ஆசீர்வாதங்களால் நிரம்பியுள்ளது. நான் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதில் ஆர்வமாக இருக்கிறேன். நான் ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறேன். என் வழியில் வரும் வாய்ப்புகளை நான் தாராளமாக ஏற்றுக்கொள்கிறேன். நான் நேசத்துக்கும் ஆதரவுக்கும் தகுதியானவன். நான் சாத்தியமான எல்லா அனுபவங்களையும் உணர்கிறேன். நான் நேர்மறை எண்ணங்களை காந்தமாக ஈர்க்கிறேன். நான் ஒவ்வொரு நாளும் முன்னேறுகிறேன். நான் எனது வாழ்க்கையின் ஒவ்வொரு தருணத்தையும் நன்றியுடன் வாழ்கிறேன். என் மனமும் உடலும் சக்தியுடன் நிரம்பியிருக்கிறன. நான் என்னுடைய இலக்குகளை அடைவதற்கு உறுதியாக இருக்கிறேன். நான் எனது மனதில் அமைதியை காக்கிறேன். நான் எனது பயங்களை விடுத்து நம்பிக்கையை ஏற்கிறேன்.
நான் என் வாழ்வை மேம்படுத்த முடியும் சக்தி கொண்டவன். என் வாழ்க்கையில் நல்லதையே தக்க வைத்துக் கொள்கிறேன். நான் இன்று ஒரு அற்புதமான நாளாக மாற்றுகிறேன். நன்றி. நன்றி. பிரபஞ்சத்திற்கு நன்றி. நன்றி. நான் என் வாழ்க்கையில் நம்பிக்கையுடனும் உற்சாகத்துடனும் இருக்கிறேன். நான் சந்தோஷமான நினைவுகளுக்கு இடம் அளிக்கிறேன். என் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை நோக்கி செல்கின்றன. நான் என் வாழ்வில் சமநிலையையும் அமைதியையும் கொண்டிருக்கிறேன். நான் எனது கனவுகளை எளிதாக அடைய முடிகிறது. என் வாழ்க்கை ஆசீர்வாதங்களால் நிரம்பியுள்ளது. நான் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதில் ஆர்வமாக இருக்கிறேன். நான் ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறேன். என் வழியில் வரும் வாய்ப்புகளை நான் தாராளமாக ஏற்றுக்கொள்கிறேன். நான் நேசத்துக்கும் ஆதரவுக்கும் தகுதியானவன். நான் சாத்தியமான எல்லா அனுபவங்களையும் உணர்கிறேன். நான் நேர்மறை எண்ணங்களை காந்தமாக ஈர்க்கிறேன். நான் ஒவ்வொரு நாளும் முன்னேறுகிறேன். நான் எனது வாழ்க்கையின் ஒவ்வொரு தருணத்தையும் நன்றியுடன் வாழ்கிறேன். என் மனமும் உடலும் சக்தியுடன் நிரம்பியிருக்கிறன. நான் என் உடைய இலக்குகளை அடைவதற்கு உறுதியாக இருக்கிறேன். நான் எனது மனதில் அமைதியை காக்கிறேன். நான் எனது பயங்களை விடுத்து நம்பிக்கையை ஏற்கிறேன். நான் என் வாழ்வை மேம்படுத்த முடியும் சக்தி கொண்டவன். என் வாழ்க்கையில் நல்லதையே தக்க வைத்துக் கொள்கிறேன். நான் இன்று ஒரு அற்புதமான நாளாக மாற்றுகிறேன்.
நன்றி. நன்றி. பிரபஞ்சத்திற்கு நன்றி. நன்றி. நான் என் வாழ்க்கையில் நம்பிக்கையுடனும் உற்சாகத்துடனும் இருக்கிறேன். நான் சந்தோஷமான நினைவுகளுக்கு இடம் அளிக்கிறேன். என் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை நோக்கி செல்கின்றன. நான் என் வாழ்வில் சமநிலையையும் அமைதியையும் கொண்டிருக்கிறேன். நான் எனது கனவுகளை எளிதாக அடைய முடிகிறது. என் வாழ்க்கை ஆசீர்வாதங்களால் நிரம்பியுள்ளது. நான் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதில் ஆர்வமாக இருக்கிறேன். நான் ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறேன். என் வழியில் வரும் வாய்ப்புகளை நான் தாராளமாக ஏற்றுக்கொள்கிறேன். நான் நேசத்துக்கும் ஆதரவுக்கும் தகுதியானவன். நான் சாத்தியமான எல்லா அனுபவங்களையும் உணர்கிறேன். நான் நேர்மறை எண்ணங்களை காந்தமாக ஈர்க்கிறேன். நான் ஒவ்வொரு நாளும் முன்னேறுகிறேன். நான் எனது வாழ்க்கையின் ஒவ்வொரு தருணத்தையும் நன்றியுடன் வாழ்கிறேன். என் மனமும் உடலும் சக்தியுடன் நிரம்பியிருக்கிறன. நான் என்னுடைய இலக்குகளை அடைவதற்கு உறுதியாக இருக்கிறேன். நான் எனது மனதில் அமைதியை காக்கிறேன். நான் எனது பயங்களை விடுத்து நம்பிக்கையை ஏற்கிறேன். நான் என் வாழ்வை மேம்படுத்த முடியும் சக்தி கொண்டவன். என் வாழ்க்கையில் நல்லதையே தக்க வைத்துக் கொள்கிறேன். நான் இன்று ஒரு அற்புதமான நாளாக மாற்றுகிறேன். நன்றி. நன்றி. பிரபஞ்சத்திற்கு நன்றி. நன்றி.